Tamil ஆகம அறிஞர் சத்தியவேல் முருகனார் ஐயா இன்றைக்கு இணைந்திருக்கிறார். அவர்களுக்கு வணக்கம் ஐயா. மிக மிக மகிழ்ச்சி, நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களோட இணைந்து பேசுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. சொல்லுங்க.
முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டு நாட்கள்லேயே நான்காயிரம் திருக்கோவில்களில் குடமுழுக்குங்கிறது தான்.
ஓகே, கட் பண்ணிடுங்களா?
நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இந்த அற்புதமான சாதனைக்கு உரியவரான நமது முதல்வர் ஐயா அவர்களை நான் அடிக்கடி ஒரு பட்டப்பெயரால் அழைப்பேன். அது என்னவென்றால் தமிழ் வீறு உடையார் என்று அழைப்பேன்.
ஓ ஓகே,
தமிழ் வீறு உடையார் என்ற வீறு என்றால் வீரம்.
ம்
அந்த தமிழ் வீரம் அவரிடம் விழுந்து ஓங்குகிறது.
நம்ம கேட்கணும்னா எதில் கேட்கறது?
ஆகவே ஒரு தமிழ் வீறு உடையார் என்ற அந்த பட்டப்பெயரிலே அவரை அடிக்கடி நான் அழைப்பேன்.
சரி.
அவருடைய சாதனைகளை எல்லாம் நாம் பார்க்க வேண்டுமானால் அவர் வந்து தமிழ் வீறுடையார் என்ற நிலையிலே அவருடைய வீரினை திருப்பரங்குன்றத்திலே காட்டினார் என்பதை நாம் எல்லாம் அறிவோம்.
ம் ஓகே.
இருந்தாலும் தமிழ் என்றாலே ஏதோ ஒரு இலக்கியம் மட்டுமல்ல, தமிழ் ஒன்றுக்கு தான் தெய்வம் என்ற அடைமொழியும் உண்டு.
ஓ ம்
தெய்வ தமிழ் என்றும் சொல்லுவோம்.
ஓ
இதுபோல வேறு மொழிகளுக்கு ஒரு அடைமொழியே கிடையாது.
ம்
தெய்வ இந்தி, தெய்வ ஆங்கிலம் அப்படிலாம் வரவே வராது.
ம்
டிவைன் இங்கிலீஷ்னு அவனே சொல்லிக் கொள்வது இல்லை.
சரி.
இந்த ஒரே ஒரு மொழிக்கு தான் தெய்வம் என்கின்ற அடைமொழி உண்டு.
ஓ
ஆக நமது தமிழ் வீருடையாராகிய தமிழ் முதல்வர் தமிழுக்கும் தெய்வ தமிழுக்குமாக சேர்த்து செய்த ஒரு அற்புதமான சாதனைகள் பல பல ஆயிரக்கணக்காக நம் கண்முன்னே வந்து நிற்கின்றன.
ம்
ஆகவே அவர் இப்பொழுது நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குட நன்னீர் ஆட்டுகளை செய்திருக்கிறார் என்கின்ற அந்த ஒரு பெரிய செய்தியை, அல்லது ஒரு வகையிலே அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை என்ற நிலையிலே பார்த்தோமானால், இதுவரையிலே எப்பொழுது இந்த உம் அமைப்பான அறநிலையத்துறை என்கின்ற அமைப்பு உருவாகியதோ அந்த காலந்தொட்டு எத்தனை ஆட்சிகள் வந்தனவோ அத்தனை ஆட்சிகளும் இல்லாத அளவுக்கு நாலாயிரம் திருக்குட நன்னீராட்டு விழா செய்தது என்பது ஆக உயர்ந்து ஓங்கி நிற்கிறது ஒப்பீட்டு அளவிலே என்று பார்க்கும்போது நாம் எல்லாம் மகிழாமல் இருக்க முடியாது.
ம் ம் ஓ ம் ம் ஓ
குறிப்பாக தெய்வ உம் நிலையிலே தங்களை உயர்த்தி கொண்டிருக்கிற ஆன்மீக அறிஞர்கள் யாராயிருந்தாலும் இதை போடாமல் இருக்க முடியாது.
ம் ஓ ஓ
அதிலே நான் இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் செய்த சாதனைகள் எல்லாம் சொல்லி மாளாது என்பதை ஒரு சொல்லும் போதே ஒன்றை இன்னொன்றையே நான் குறிப்பிடலாம் என்றிருக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
அதாவது சரித்திரம் என்பது வருகிற அந்த வந்து மன்னர்களை பற்றிய வரலாறுகளையும் அதனுடைய சாதனைகளையும் குறித்து கொள்ளும்.
ம் ஓ
ஒரு ஒரு உதாரணம் சொல்ல, அலெக்சாண்டர் the great என்று சொன்னால் சரித்திரம் அந்த அலெக்சாண்டர் the கிரேட்னு போட்டு அவருடைய சாதனைகளை எல்லாம் வரிசையாக குறிக்கும்.
ம்
அது குறிப்பதற்கு முன்னால் அதிலே என்ன எழுதியிருக்கும் என்று பார்த்து அந்த சரித்திர பேராசிரியர் ஒரு சொல்லுகிறார், இவருக்கும் அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு தான் அந்த கிரேட் என்கின்ற இது பின்னோட்டை அங்கே சேர்த்து பேசுகிறார்கள் என்று அந்த ஆசிரியர் பேராசிரியர் வரலாற்று பேராசிரியர் குறிப்பிடுகிறார்.
ஓ ம்.
ஒரு ஆங்கில பேராசிரியர்.
சரிங்க.
அதிலே அவர் இன்னொன்றை சொல்லுவார், ராஜராஜ சோழனை பற்றி அவனுடைய சாதனை பார்த்து வியந்த சரித்திரமானது ஒரு முறை அவனுடைய பதிவுகளை பதிவிடுவதற்கு முன்னாலே அந்த சரித்திரமே எழுந்து நின்று ராஜராஜனை ஆஹ் வணங்கி இருக்கும் என்று எடுத்து எழுதுகிறார்.
ஓ. ஓ ஓ.
அது எனக்கு இப்போது நினைவுக்கிறது.
சரி.
ராஜராஜ சோழனுடைய வரலாற்றை எழுதும் போது அது எழுந்து நிற்கும் சரித்திரம் என்று சொன்னதை போல உம் ஆட்சி சிறப்புகளிலே பலவேறு சாதனைகளை மணிமகுடங்களாக தரித்து கொண்டிருக்கிற நமது தமிழ் வீருடையாராகிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏகத்த ஏகத்துக்கும் மிக அதிகமான சாதனைகளை தமிழுக்கு செய்தது போல தெய்வ தமிழுக்கும் செய்திருக்கிறார்.
ம். ஓ. சரி. ம்.
நான் வரிசையாக பட்டியல் பட்டியலிட்டு போனால் அது பறந்து விரிந்து போய் போய்கொண்டே இருக்கும்.
சரிங்க.
ஒரு கோயிலை வணங்குவது என்பது ஒரு பக்கம், வணங்குவதற்கு வசதி வசதி செய்து கொடு செய்து கொடுப்பது என்பது அதை விட மிகப்பெரிய பணி.
ம். ஓ ஓ.
அதுவே ஒரு தெய்வ பணி.
ம்.
ஒரு கால பூஜை கூட இல்லாத கோயில்களை எல்லாம் பார்த்து ஏறத்தாழ பதினேழாயிரம் கோயில்களுக்கு மேலாக ஒரு கால பூஜையை செய்வதற்கு ஏற்பாடு செய்த பெருமை நம்முடைய தமிழக
ஓகே. ம்.
எடுத்து விடுறேன்,
முதல்வருக்கு
தெரியும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயம்.
சென்று சாரும்.
நான் இப்ப பேசுறது அங்க டிஸ்டர்ப் ஆகுமோ?
ம்.
ஆக
ம்.
சாரி.
அந்த நிலையில அந்த பதினேழாயிரம் கோயில்களுக்கு செய்த போது அந்த ஒரு கால பூஜையாவது அங்கு நடக்க வேண்டும் என்று எண்ணுகிற அந்த எண்ணம் இருக்கிறது, அது அல்லவா உயர்ந்த எண்ணம்.
ம். ம். ஓ.
கோயிலே அது வந்து சும்மா பூட்டி வைக்க கூடாது, ஒரு கால பூஜையாவது நடக்க வேண்டும் என்று பதினேழாயிரம் கோயில்களுக்கு மேல அதை ஏற்பாடு செய்தது மட்டுமல்லாமல் அதற்கு என்ன பண்ணனா வைப்பு நிதியை ஏற்பாடு செய்தார்.
ம். ஓகே. எஸ்.
இந்த ஒரு கால பூஜையாவது செய்யணும் இல்லையா, பிக்சட் டெபாசிட் அது போட்டு வச்சார்.
ம். ம்.
முதலிலே ரெண்டு லட்சத்தை தொடங்கினார். அதுக்கப்புறம் அது
இரண்டரை லட்சம்.
அதிகமாக இப்பொழுது ரெண்டரை லட்சத்துக்கு மேலாக பிக்சட் டெபாசிட் வைத்திருக்கிறார்.
லட்சம். ம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த பதினேழாயிரம் கோயில்களுக்கும் என்று பார்த்தால் ஏறத்தாழ நூத்து பத்து கோடி மொத்தமாக அதற்காக ஒதுக்கி செய்திருக்கிறார். அதற்கே எழுந்து நின்று நாம் அவரை வணங்க வேண்டும்.
ஓ.
அத கோயில் ஆஹ் பக்தர்கள் எல்லாம் அவரை வணங்க கடமைப்பட்டிருக்கிறார் என்று சொல்வதிலே எந்த விதத்திலையும் அது மிகையான ஒன்று அல்ல.
சரி.
அது மட்டும் அட்டும் அது மட்டுமல்லாம அது ஒரு கால பூஜை செய்வதற்கு அர்ச்சகர்களை ஏற்பாடு செய்து அங்கே பணியமர்த்துகிறார்.
ம்.
அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக உதவித்தொகையாக ஆயிரம் ரூபாய் எடுத்து அளிக்கிற அந்த பாங்கையும் பார்த்து நாம் எல்லாம் அந் வியந்து நிற்கிறோம்.
கொடுத்து. ம். சரி.
அது மட்டுமா, இரண்டு கோயில்களிலே இது தங்கத்தேரை புதிதாக உருவாக்கி கொடுக்கிறார்.
ஓ
நான்கு கோயில்களிலே புதிதாக வெள்ளி தேர்களை கொண்டு வந்து கொடுக்கிறார். வெள்ளி தேர்களுக்கான அந்த மதிப்பீடு பார்த்தீங்கன்னா மூணு கோடி ஆகிறது.
சரி.
இந்த தங்கத்தேருக்கான மதிப்பீடு பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி ஆகிறது.
ம்
அதையெல்லாம் முழுமையாக எடுத்து செய்து இந்த மிகப்பெரிய திருப்பணிகளை ஆற்றுகிறார்.
ம்
அவருடைய சாதனையை சொல்லிக் கொண்டுதான் தேரே அங்கே நடை போடுகிறது, அது உலா வருகிறது என்பதை பார்க்கும்பொழுது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஓ ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அங்கே உம் திருப்பணிகளை வந்து கோயில்கள் எது சிதிலமான கோயில்களை எல்லாம் எடுத்து எழுநூத்தி இருபத்தஞ்சு கோயில்கள், நான் சொல்லுவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மானிய கோரிக்கையில இருக்கிற அந்த புள்ளி விவரத்தை எடுத்து சொல்லுவேன்.
சரி
அதுக்கு அடுத்து அடுத்ததும் வந்திருக்கும். ஆகவே இன்னும் இது கொஞ்சம் மேலாகவும் ஏறி இருக்கும்.
வந்திருக்கும். ம் ஆமாம், உண்மைதான்.
எழுநூத்தி இருபத்தஞ்சு கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்து அந்த திருப்பணி முடிவிலே குடநன்னீராட்டு செய்கிறார்.
ம் எஸ்.
ஐயாயிரம் கோடி மதிப்பீட்டிலான அந்த நிலங்களை எல்லாம் மீட்டிருக்க கோயில் நிலங்கள் மீட்க மீட்ட மீட்கப்பட்டன.
ம்
இது வந்து வேற எந்த ஒரு ஆட்சியிலும் இந்த அளவுக்கு இது இது பற்றிய ஒரு உணர்வே இல்லாமல் கழிந்து கொண்டிருந்த போது புதிதாக ஒரு இது சூரியன் எழுந்து நின்று ஒளி பரப்பி அந்த கோயில்களை எல்லாம் மிகச் சீராக செம்மையாக பணி செய்ய அவர் அற்புதமாக பணியாற்றியிருக்கிறார்.
ஓ ம் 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 ஓ ம்
அது மட்டுமல்லாமல் இந்த அன்னதானம் ஒவ்வொரு கோயிலையும் செய்யும், திங்கள் புதன் சனி அப்படி ஒரு அமைப்பு.
ஆமாம். ம்
இப்பொழுது எட்நூறு பேருக்கு எடுத்து கொடுக்கிறார்கள்.
ஓ சரி.
அந்த நிலையில அது வந்து மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது.
ஓ ம்
அது மட்டுமல்லாமல் பழனியிலே இருக்கிற கல்லு பள்ளியிலேயும் கல்லூரியிலும் அந்த மாணவர்களுக்கு காலை உணவு கொடுத்து கொண்டிருந்தார்.
ஆம்.
இப்ப அதை அவரை மேலும் அதை சீரமைத்து மேலும் அதுக்கு செழுமை சேர்த்து மதிய உணவும் இப்பொழுது அங்கே கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்
இப்படியெல்லாம் அவருடைய சிந்தனை செல்லுகிறது என்பதை பார்த்தாலே ஆச்சரியமாக ஒவ்வொருவருடைய நிலையும் அவர் பார்த்து ஆஹ் பார்த்து இந்த பணிகளை எல்லாம் சிறப்பாக ஆற்றி வருகிறார்.
ஓ ம் முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப இந்துக்களுக்கு எதிரிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க.
ம்
நீங்க எதிர்பார்த்தீங்களாங்கிற ஒரு கேள்வியை நான் வைத்தேன், இந்த அளவுக்கு வந்து செய்வாங்கங்கிறது. ரெண்டாவது, குடமுழுக்கு நன்னீராட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்களுக்கும் குடமுழுக்கு செய்யப்படும்னு அதையும் செய்திருக்கிறாங்க.
ம்
ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு அரசு, ஏன் குடமுழுக்கு செய்யணுங்கிற ஒரு கேள்வியை நான் முன்னாடி வைக்கிறேன்.
ஆம். உம் புறநானூற்றிலே ஒரு வரிகள் வரும். அது வந்து நன்னறி நல்கல் வேந்தற்கு கடனே என்று அந்த வரி சொல்லும்.
சரி.
அதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கடமையாக இருக்கும்போது அந்த மன்னனுக்கு என்ன கடமை என்பதை புறநானூறு எடுத்து சொல்லுகிறது.
ம்
நன்னறி நல்கல் வேந்தற்கு கடனை. அவர் ரொம்ப செழுமையா விளைச்சலை கொண்டு வந்தார், பொருளாதாரத்தை காப்பாத்தினார். அதெல்லாம் அடுத்தது, அதெல்லாம் சாப்பாட்டு விவகாரம், உடம்புக்கு ஊக்கப்படுத்துவதற்கான விவகாரங்கள். ஆனால் அவனுடைய எண்ணமும் அவனுடைய பண்பும் ஓங்க வேண்டுமானால் நன்னெறியானது படர வேண்டும், அதற்கு அரசனே பொறுப்பு என்று சொன்னது தமிழ் நிலம், தமிழருடைய கருத்து.
ம் ஓ
அதை நன்னெறி நல்கல் வேந்தற்கு கடனே என்ற நிலையிலே பார்த்தார்களானால், நன்னெறி என்பது தமிழ் சொல்லுக்கு சரியான வட சொல் வந்து சன்மார்க்கம்னு பேரு.
சரி.
சன்மார்க்கத்தை சொல்லுகிறேன் என்று சொன்ன அந்த வள்ளலாருக்கு விழா எடுத்தவர் நம்முடைய ஆஹ் வள்ள நம்
முதலமைச்சர் முதலமைச்சர்
தமிழக முதல்வர்.
எஸ்.
நீங்க அந்த குட குடமுழுக்க ஆயிரம் ஆண்டுகள் என்பதை பற்றி நீங்கள் எடுத்து பேசினீர்கள்.
ம்
உண்மையிலே ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது சொல்லுவோமே தவிர பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த கோயிலிலும் உடனாக நடைபெறுவதில்லை. அந்த நன்னீராட்டு விழா முறையாக செய்யப்படுவதில்லை.
ஓ சரி.
அது அது வந்து உம் எத்தனை எத்தனை ஆண்டுகள் ஒவ்வொரு கோயிலில் வந்து அது தடைப்பட்டு நின்றிருந்தனா யார் யார் எல்லாம் அப்புறம் பின்னாலே வந்து அந்த குட நன்னீராட்டை மேற்கொண்டு செய்தார்கள், திருப்பணி செய்து நன்னீராட்டு செய்தார்கள் என்பதெல்லாம் நிறைய பெரிய வரலாற்று சாதனைகள், வரலாற்று பதிவுகள்லாம் இருக்கின்றன.
ம் ம்
அந்த வரலாற்று பதிவுகளெல்லாம் எங்கேயோ ஒன்று இரண்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருப்பது போக ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த கோயில்களிலிருந்து ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய எண்ணம் எவ்வளவு மிகப்பெரிய அளவிலே இந்த உம் நன்னீராட்டு என்பது நடைபெற்றே ஆக வேண்டும்.
ம்
அதுதான் இந்த உம் உலகத்தை சரியான நன்னெறியிலே செலுத்து செலுத்துவதற்கு அடையாளம் என்று அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் அமைத்தார்கள், அதற்கு பாடுபடுகிறார்கள்.
ம் ம் ம்
அது மட்டுமல்லாமல் என்னுடைய இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல என்னுடைய விருப்பம் மேலிடுகிறது.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னா, ஆஹ் கோயில்கள் இருக்கின்றன.
ம் ம்
அந்த கோயில்கள் வந்து தலங்கள் இருக்கின்ற அந்த ஒவ்வொரு தலத்திலும் சென்று பார்க்க ஒவ்வொருவருக்கும் ஆசை மேலிடலாம். அதிலேயும் முதிய வயதிலே தான் இதெல்லாம் இந்த ஆசைகள் எல்லாம் மேலிடும்.
ஓ
முதியவர்கள் ஆன பிறகு அவர்கள் அந்த எல்லாம் சென்று வருவதற்கு அவர்களுக்கு இயலாம போகும்.
ம்
ஆகவே என்ன பண்ணார்னா, ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் இலவச பயணத்தை அந்த அறுபது வயதுலேருந்து எழுபது வயதுக்குள்ள இருக்கிற அவங்களெல்லாம் ஏறத்தாழ ஐநூறு பேருக்கு மேல இலவச பயணத்தை ஏற்பாடு செய்தது.
காசிக்கு பயணம்.
எப்படி அவங்களாம் கவனிக்கிறார்.
ம்
அது ஐயோ அவங்க அந்த ஒரு செக்டார் இருக்கு, அந்த செக்டார் போகணும்னு நினைக்கும், ஆனா போக முடியாம இருக்கும்.
ம்
அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்னு சொன்னார்.
ம்
இது குன் குட நீராட்டை விட இன்னும் மிகப்பெரிய விஷயம் அது.
ஓ
அதெல்லாம் அவங்களை கவனிக்க கூட இல்லாத நிலையில அவர்களை கவனிக்கிறார்கள்.
ஓ ம்
அது அது மட்டுமா, உள் வெளியில போறீங்க, ராமேஸ்வரத்துக்கு போறீங்க, இங்க எதுக்கு அதெல்லாம் அப்புறம் உள்ளூர்ல ஆறுபடை வீடுகள் இருக்க போகணும் ஆசை இருக்க, போறானா போக முடியுமா?
ம் வீடுகளுக்கும் ம்
ஆறுபடை வீடுகளுக்கு பயணத்தை ஏற்பாடு செய்தார்.
ஓ
அதற்கு இதே மாதிரி அறுபதுல இருந்து எழுபது உள்ள முதியவர்களை வந்து அழைத்து இலவச பயணமாக ஏறத்தாழ ஆயிரம் பேருக்கு அதை செய்திருக்கிறார்.
ஓ ம் ஓ
இன்னும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா.
இதை போல எல்லாம் யாரும் எந்த ஒரு இதற்கு முன்னிருந்த யாருமே சிந்தித்ததில்லை.
ம்
இவர் ஒருவர் தான் இந்த சிந்தனையிலே இருக்கார். நான் சொன்னது போல அந்த குட நன்னீராட்டு மட்டுமல்ல, அதை ஒட்டி எல்லா விதத்துக்கும் படி போட்டு மேலே ஏறி குட நன்னீராட்டு செய்கிறார்.
ஓ சரி. ம்
இதற்கு ஈடாக இணையாக இதற்கு முன்னும் இல்லை, பின் வருவார்களா என்பதும் நமக்கு தெரியாது.
சந்தேகம்தான். ஓ சரி.
ஆக எத்தனை எத்தனை வகைகளில் யோசித்து அந்த பணியாளர்களுக்கு குடியிருப்பு ஏற்பாடு செய்தார்.
ஓ ஆமா.
அர்ச்சகர்களுக்கும் பணி பணியாளர் அவன் எங்க போவான், எங்கிருந்து வருவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லி அல்லது பஸ்ல வரணும் சார், அங்கிருந்து இங்க வரணும், நேரத்து லேட் ஆயிடுச்சுன்னா காலை பூஜை தவறி போகும்.
ம் ம்
அவனுக்கு பக்கத்திலேயே ஒரு இடத்துல ஒரு குடியிருப்பு, இதெல்லாம் அவருடைய சிந்தனை.
ம் சரி.
அவன் பக்கத்திலேயே இருக்கணும், அவன் தான் அப்பதான் கடவுளுக்கு அவன் செய்கிற பணி தடைப்படாது என்று எண்ணுகிறார்.
ஓகே ஓகே ஓகே
அப்ப முழுமையாக, அதாவது எந்த ஒன்றிலும் அவர் ஈடுபட்டு விட்டால் அதை வந்து முழுமையாக அவர் வந்து சிந்தனை செய்து, நீங்க இப்போ ஒரு சிந்தனை களம்னு வச்சிருக்கீங்க, அந்த சிந்தனை களம் அவர் அவர் மூளையிலேயே பதிந்து கிடக்கு.
சரி. ம் சரி.
அவர் சிந்தித்து சிந்தித்து இவருக்கு இதனால் நமக்கு என்ன லாபம்னு நினைச்சு பார்த்து எந்த பணியும் செய்ததா எனக்கு தெரியல.
ஓ செய்யறீங்க.
நான் நன்கு அவருடைய பணிகளை பார்க்கிற அளவிலே எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து இதுதான்.
சரிங்க.
அவரு எல்லாருடைய இயல்பின்மை எதுவோ அதை பார்த்து அந்த இயல்பின்மை தூக்கி எறிந்து ஒவ்வொரு சாதனையும் இயல்பாக மாற்றுகிற ஒரு ஆற்றல் இவர் நம்முடைய தமிழ் த தமிழக முதல்வர் அவர்களுக்கு உரியதாக இருப்பது என்பது நாம் பெற்ற பேறு என்று சொல்லலாம்.
ம் ஓ ஓ நிச்சயமாங்க. நீங்க ரொம்ப முதல்ல ஆரம்பத்திலேருந்து திரும்ப திரும்ப குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்றீங்க. இறைவனுக்கு பணி அப்படிங்கிறதையும் கடந்து இறையன்பர்களுக்கான பணியை வந்து திரும்ப திரும்ப சிறமேற்கொண்டு செய்கிறார்.
ஆ
அதை நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்.
நிச்சயம் நிச்சயம்
அது எல்லாவற்றையும் விடையும் மேலானதை நீங்க சொன்னீங்க. அது வந்து நம்ம புகழாம இருக்க முடியாதுங்கிற விஷயங்களையும் நீங்க சொன்னீங்க.
மேலானது. ஆமா, அதாவது அதேதான் நடமாட கோயில் அது என்ப அந்த கோயில்களாக கவ கவனிக்கப்படுகின்றவர்கள் பக்தர்கள்.
சொல்லுங்கய்யா, சொல்லி முடிச்சிருங்க. ஆ ஓ
படமாடும் கோயிலுக்கு நீ பணி செய்யலாம், ஆனாலும் நடமாடும் கோயிலுக்கு செய்யதான் மிகப்பெரிய பணி என்று திருமூலர் சொல்லுகிறார்.
ம்
திருமூலர் இவர் காதுல வந்து தனியா ஓதிட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா அதை தான் அவர் மிகச் சிறப்பாக செய்கிறார்.
சரிங்க.
அந்த அந்த பணிக்கு ஈடாக நான் வேற எதையும் சொல்ல முடியாது. அந்த முதியவருடைய மனமெல்லாம் இவரை வாழ்த்தும் இல்லை, அது இலவசமா.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா. ஆமா ஆமா நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வந்து எங்களோட
அன்பர் பணி என்ன செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் எனக்கு வேறொன்று அறியேன் பராபரமேன் பாடினார்.
ம் சரி.
அன்பர் பணி தான் முக்கியமானதுன்னு அவர் என்ன பண்ண, கோயில் பணியை விட அன்பர் பணி அதிகம் என்கின்ற அந்த எந்த இடத்துலையும் அவருடைய கோணமே கொஞ்சம் புதுமையாகவும் அதே சமயத்துல நன்மையாகவும் இருக்கிறது.
ஆ ஆ.